அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பன்னதிருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியை தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னை மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்கள் அனைவருக்கும் அடியனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பாசுரம் பதினொன்றாவது பாசுரம், கற்றுக்கரவை கணங்கள். கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளச் சென்று திருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்கொல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்த முகில் வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி எற்றுக்குறங்கும் பொருளேலோரம்பாவாய். கவலை, மனச்சோர்வு, மேற்கொண்ட செயல் முடிவு பெறாமை, பயம் முதலானவை இருந்தால் தூக்கம் வராது. ஆனால் எல்லாவற்றிற்கும் காரணம் அவனே, எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். சொத்தை காப்பது சொந்தக்காரனுடைய கடமை, அதன் பயனும் அவனுடையதே என்று கிருஷ்ண அனுபவத்திலே ஈடுபட்டு எவ்வித கவலையுமே இல்லாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழி ஒருத்தியை எழுப்புவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. கண்ணன் கீதையில் எவனொருவன் சந்தேகத்திற்கு இடமின்றி அறிகிறானோ அவன் அனைத்தையும் அறிந்தவன் ஆகிறான். அதே சமயம் வர்ணாசிரம தர்மத்திலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும் என்கிறார். அப்படிப்பட்ட வர்ணாசிரம தர்மத்தில் நழுவாத கோவலர்தம் குலக்கொடியை இப்பாசுரத்தில் எழுப்புகின்றாள். கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து, எப்போதும் எம்பெருமானே சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நித்தியசூரிகள் இளமை மாறாதிருப்பார்கள். அதுபோல கண்ணனுடைய திருக்கரங்கள் பட்ட காரணத்தினாலே பசுக்கள் எப்பொழுதும் இளமையாகவே இருந்தனவாம். ஆயர்பாடியிலே அந்த பசுக்களெல்லாம் எற்று எப்பொழுதும் இளமையான அடுத்து க கணத்திளங்கற்றை அதில் சொல்கிறார். ஆயர் மொழி எழுப்பதன் முன் அவருடைய தந்தையை புகழ்கின்றார். என்னன்னா, ஆழ்வார்கள் பாசுரங்கள் பல சேர்ந்து பதிகமாகின்றன. அதுபோல முதல் பத்து, இரண்டாம் பத்து என. அதுபோல கறவை மாடுகள் பல சேர்ந்து கணங்கள் ஆயினவாம். கணங்கள் என்றால் கூட்டம் என்பது பொருள். பகவானுடைய கல்யாண குணங்களை எண்ணினாலும் ஆயர்பாடியில் இருக்கின்ற பசுக்களின் கூ கணங்களை எண்ண முடியாது. ஆண்டளக்கும் எம்பெருமானுடைய போல, எம்பெருமான் ஆண்டளக்கக்கூடிய எம்பெருமான் போல ஒருவனே பசுக்களை கறக்கக்கூடியவனாமுங்க. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து என்றார். ஆயர்பாடி பசுக்களெல்லாம் காம்பை தொட்டுவிட்டால் தானே பொழியும். ஏற்ற கணங்கள் எதிர்போங்கி மீதளிப்பெனும் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்றார். கற்றுக்கரவ கணங்கள் பல கறக்கக்கூடிய கோவலதம் பொற்கொடியே செற்றார் திரளிய சென்று தெரு செய்யும். வர்ணாசிரம தர்மத்திலே தவறாது கால கடமைகளையெல்லாம் சரிவர ஆற்றக்கூடியவர் ஆயர். பசும்புல் நோவை மிதி தெரியாத நந்தகோபன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் என அம்மாகிறான். கண்ணன் பிறப்பதற்கு முன் பசும்புல் நோவை மிதி தெரியாத நந்தகோபன் கண்ணன் வந்த பிறகு அவன் கூர்வேல் கொடுந்தொழிலன். கண்ணனுக்கு எந்த ஆபத்து வந்துவிடுமோ என்ற நிலையிலே இப்போ பூச்சி எறும்பு முதல் கூட வராத அளவுக்கு அவன் தடுத்தானாம். அப்படிப்பட்டது அவனே தலைவனே இப்படி இருக்கும்போது தொண்டர்கள் எல்லாம் அவளை பற்றி கேட்கவே வேண்டாம். அவர்களுக்கு விரோதி யார்? ராமபிரான் சுக்ரீவன் சொன்னான், உன்னை செற்றார் என்னை செற்றார், உனக்கு தோழர்கள் எனக்கு தவர்கள், உனக்கு நண்பர்கள் எனக்கு நண்பர்கள், உனக்கு பகைவர்கள் எனக்கு பகைவர்கள். அந்த நிலை கண்ணனுக்கு யாரெல்லாம் பகைவர்களோ அவர்களுக்கு அவர்களெல்லாம் இந்த கோவலர்களுக்கு பகைவர்களாம். அதனாலே செற்றார் திரளழிய சென்று திரச் செய்யும். பகைவர்கள் இருக்கக்கூடிய இடங்களை தேடிச் சென்று அழிப்பார்கள். அப்படிப்பட்ட வெற்றி பெறக்கூடியவர்கள் இவர் ஆயர்பாடியும். ஆனால் எந்தவித குற்றமும் இல்லாதவர்கள், தீய செயலும் செய்யாதவர்கள். அப்படிப்பட்ட கோவலதம் புட்கொடியே கற்றுக்கரவகணங்கள் பலகரந்து செற்றார் திரள் அழியச் சென்று தெருச்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே.
என்று இதில் இருந்து ஜனக மகாராஜன் மகள் சீதை, அந்த சீதா பிராட்டி பிறந்ததினால் அவர் குலம் பெருமை அடைந்ததாம். எப்படி சொல்றா, அனுமன் இலங்கைக்கு சென்று சீதா பிராட்டியை பார்த்த பிறகு விப்பெரும் தடந்தோள் வீர வீங்கு நீர் இலங்க வெற்பில் நற்பெருந்த வத்தனாய நங்கையைக் கண்டேனல்லேன் இற்பிறப்பென்பதொன்றும் இரும்பொறை என்பதொன்றும் கற்பெனும் பெயரதொன்றும் களியனிடம் புரியக் கண்டேன். பாராமா சாதை கண்டனன் கற்பினுக்கு அணிய என் கண்களால். முதல்ல என்ன செய்கிறான்? ராமரும் சீதை பார்த்து திரும்பியுடனே தென் திசையை நோக்கி கும்பிட்டு ராமன் பக்கம் சேவி திரு காலை நீட்டி சேவிச்சான். அப்பா, இலங்கை திருநகரிலே நான் கற்பெனும் பெயரதொன்றும் கலிநடம் புரிய கண்டேன். எப்படித்தனா அவ பிறந்ததுனாலே ஜனக மகாராஜனுடைய குலம் சிறப்பெருமை பெற்றதாம். தன்குலம் பெருமைப்படைய உன்குலம் உன்னதாக்கி தன்குலம் தன்னதாக்கி என் குலம் எனக்கு தந்தாள். இதை விட பெரிய தவம் தவம் செய்து தவமால் இப்படிப்பட்ட தேவி என்று பிறந்த காரணத்தினாலே ஜனகருடைய குலப்பெருமை பிறந்தது என்று சொல்ல, இந்த ஆயக்குலக்கொடி பிறந்த இவள் பிறந்ததினாலே அந்த குற்றமொன்றில்லாத கோவலர்தம் குலக்கொடியே சுற்றத்து தோழிமாரெல்லாரும் முற்றம் புகுந்து உன்னுடைய முற்றத்திலே புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட, நாங்களெல்லாம் முகில்வண்ணனுடைய பேர் பாடுவது போல நாங்களெல்லாம் இருக்கின்றோம். நீ என்ன செய்கின்றா? பரிவதில் ஈசனை பாடி மதுவார் தன்னந்துழாயான் முதுவேத முதல்வனுக்கு எதுவேது என் பணி என்னாது, அவனுக்கு கைங்கரியம் செய்வதே புருஷார்த்தம் என்பதை உணராமல் இப்படி ஆடாது அசையாது உறங்குவது எற்றுக்கு பயன்? எற்றுக்க உறங்கி உறங்கும் பொருளேலோர் என்கிறோம். எம்பெருமானை சரணம் பற்றினாலும் தன் ஆத்ம நலத்திற்கு ஒன்றும் செய்யாதவனை வாழும் சோம்பேறி என்பர். தான் வாழும் நாளிலே தன் வர்ணாசிரம தர்மத்தை கடைப்பிடிப்பதே சிறந்தது. பலனை விரும்பாமல் கர்மம் செய்வதே சிறந்தது என்பதை கண்ணன் கீதையில் சாதித்ததை இந்த பாசுரத்திலே கற்றுக்கரவு கணங்கள் பல கறந்து கர்மத்திலேயே சிறந்ததாக இருக்கக்கூடியவர்கள் என்ற கர்ம யோகத்தை இந்த பாசுரத்திலே நமக்கு காட்டிக்கிறார். இந்த பாசுரம் யாரை குறிக்கிறது என்று சொன்னால் பூதத்தாழ்வாரை குறிக்கிறது என்க. பூதத்தாழ்வார் குற்றம் கற்றுக்கரவை கணங்கள் வேதசாஸ்திரங்களையெல்லாம் கற்று வேதசாஸ்திரங்களையெல்லாம் கற்று ஞானத்தமிழ் புரிந்த நான் சொன்னார்களே. அன்பே தகழியாய் ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானத்துடர் விளக்கேட்டினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். பல தலங்களுக்கு சென்று முதலாழ்வார்கள் மூவர். அந்த முதலாழ்வார்கள் இல்லாவிட்டால் நம்முடைய திவ்ய பிரபந்தத்தின் முதல் நிலையே நமக்கு கிடைத்திருக்காது. அன்பே தகழியா ஆர்வமேகியம். இவர் இடைகழியிலே என்று எழுதுகின்றார். இடைகழியிலே ஒருவர் முதலிலே பொய்கையார் செல்கின்றார். மிருகண்ட மகரிஷியினுடைய இல்லத்திற்கு அங்கே தாளத்திட்ட கொட்டும் மழை. அங்கே ஒருவர் படுக்கலாம், இன்னும் சிறிது நேரத்திற்கு இரண்டாம் அவர் தட்ட, அப்பொழுது ஒருவர் படுக்கலாம், இருவர் உட்காரலாம், இருக்கலாம் என்று மூன்றாமவதாக தாழ் தட்ட, ஒருவர் படுக்க இருவர் இருக்க மூவர் இருக்கலாம் என்று சொல்ல, அங்கே இடைகளிலே ஒரு நெருக்கம் நாலாவதாக இருக்க அந்த சமயத்தில் அவர் வையம் தகழியா வார்களே நெய்யாக என்று முதல்ல சொல்வார். இவர் அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா என்பு நண்புருகி ஞானத்துடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். ஞானத்தமிழ் புரிந்த நான். இவர் கற்றுக்கரவை கணங்கள் வேதசாஸ்திரங்களெல்லாம் கற்று அதையெல்லாம் நமக்கு எளிமைப்படுத்தி ஞானத்தமிழை சொன்ன காரணத்தினால் இவர் பூதத்தாழ்வார்க்கு பாசுரம் பொருந்தும். அடுத்து குற்றமொன்றில்லாதவர். ஒரு பொன் தங்கத்தை செப்புல கலந்து ஆபரணம், அந்த ஆபரணம் செய்கின்ற போது செப்ப கலக்கும் போது அந்த செப்பும் தங்கமாக மாறிவிடுது. இவர் குற்றம் ஒன்றுமில்லாத கோபாலன், எந்தவித குற்றமும் இல்லாத.
சென்று செருச்செய்யும், சென்று செருச்செய்யும். இவர் எங்கே போய் போனார்? நம்முடைய மனசுல காமம், குரோதம், மதம், லோபம், ஆச்சரியம், மதம் போன்ற ஆறு விதமான பகைவர்கள். அந்த பகைவர்களை அழுக்க முதலாழ்வார்கள் ஞானத்தமிழ் தந்தார்கள். அந்த முதலாழ்வார்களுடைய இதில் இரண்டாவதாக இருந்த பூதத்தாழ்வார் இரண்டாம் திருமந்த பண்ணார். அந்த பகைவர்களையெல்லாம் அழிக்கக்கூடிய நிலையிலே செற்று எரிச்செய்யும் அந்த பகைவர்களை காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியம் என்ற பகைவர்களையெல்லாம் போக்கி எம்பெருமானோ பற்றி எம்பெருமானுடைய திருவருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பலவாறு குற்றமொன்றும் இல்லாத நிலையிலே நமக்கு ஞானத்தமிழ் வந்து ஆத்ம ஞானம் பெறுவதற்காக நம் உள்ளே இருக்கக்கூடிய பகையெல்லாம் அழியும்படியாக செய்த காரணத்தினாலே இந்த பாசுரம் பூதத்தாழ்வாரை குறிக்கலாம். சுற்றத்து தோழிமாரெல்லாரும் பொய்கையாரும் பேயாழ்வாரும் இருக்க மூவருமாக இடைகழியிலே இருந்திரம். அதான் சுற்றத்து தோழிமாரில் முற்றம் புகுந்து முற்றம் புகுந்து பிருகுமன் மக மிருகமன் அதில் அந்த இடைகளிலே புகுந்து முகில்வண்ணன் பேர்பாடு முதலானவர் வையம் தகழியா வார்கடலே நெய்யாக இன்புரு சிந்த இடுதிரியாக சொன்னார். ஞானத்துடர் விளக்கிட்டினார். இவர் அன்பே தகழிய ஆறு ஆர்வமே நெய்யாக நண்புரு நண்புருகி ஞானத்தமிழ் புரி ஞானத்தமிழ் புரிந்த நிலையிலே இந்த பாசுரம் பூதத்தாழ்வாரை குறிக்கிறது சொல்லலாம். சில பூர்வர்கள் பெரியாழ்வாரை குறிக்கக்கூடியது என்று சொல்வார்கள். பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்னு ஈண்டிய சங்கம் எடுத்துவத வேண்டிய வேதங்களோதி விரந்து கிழத்த பெரியாழ்வார் கற்றுக்கரகணங்கள் வலகரம் சிற்றார் சிலர் நெளி செய்யும் செய்தி என்னும் நிலையில் பாண்டியனுடைய நிலையிலே பாண்டியனுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை போக்க அவருடைய குரு வித் வித்வான்களை எல்லாம் அழைக்கச் செய்து சபை கூட்டி யாருடைய கருத்து இது இருக்கும் அவருக்கு ஏற்பட்ட மூன்று விதமான இதுவும். ஒரு நாள் மார்வேடத்தில் நகர்வலம், இரவு நேரத்தில் நகர்வலம் வரும்போது ஒரு வீட்டு திண்ணையில் ஒருவர் படிச்சிருக்கிறார். யாரப்பா என்று தட்டி கேட்க, நான் காசிலேருந்து வரேன், பிராமணன், படித்தவன், என்னை இங்கே திவ்ய தேசங்களெல்லாம் தரிசிக்க வந்திருக்கிறேன் சொன்னும். பண்டிதன் சொன்ன உடனே அவர் வாயால் சில நல்லது கேட்கணும்னு ஆசைப்பட்ட அரசன் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்லும்போது, இரவு காலத்தில் வேண்டியதை பகல் காலத்தில் சம்பாதிக்க வேண்டும், மழைக்காலத்தில் வேண்டியதை மழையில்லாத காலத்திலே ஈட்ட வேண்டும், பிற்காலத்திற்கு வேண்டியதை இக்காலத்திலே நீக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்ல, முதல் இரண்டு அரசருக்கு புரிந்தது, மூன்றாவது பிற்காலத்தில் வேண்டியது இக்காலத்தில் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்வாரே என்ன தெரியாமல் அடுத்த நாள் விடுந்தவரும் தன்னுடைய குரு செல்வ நம்பியிடம் கேட்கிறார். இவர் வித்வான்களை கூட்டி சபை நாம் அறிஞர்களை அழைத்து நாம் கேட்போம் என்று சொல்ல, அவ்வாறு சொல்பவர்களுக்கு பரிசாக பொற்கிழியை தர வேண்டும் என்று சொல்ல, இவர் நினைக்க பெரியாழ்வார் கனவிலே எம்பெருமான் சென்று, நாளை காலையில் நீ பாண்டியன் அரசவைக்கு சென்று இந்த வாதத்திலே பங்கெடுத்துக் கொள்ளின்னு சொல்ல, பொட்டு தழும்பை காட்டி வெல்லவோ நான் என்றார். பாத்தி கட்டி நந்தவனம் செய்து பாத்தி கட்டி ஏதாவது புஷ்பகைங்கரம் செய்யுன்னு சொன்ன செல்லாம் நான் ஞானமில்லா சிறுதகையேன் என்று சொல்ல, நீ போக வேண்டியது உரிமை, மற்றதை நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்ல, அடுத்த நாள் காத்தால இவர் போகிறார். அங்கே நாராயண பரதத்துவத்தை வேண்டிய வேதங்களோதி அவர் பரதத்துவத்தை விளக்க அந்த பொற்கிழி தானாகவே அருந்து இவர் மடியிலே விழுகிறது. பாண்டியன் கொண்டாடி பட்டர்பிரான் என்ற திருநாமத்தை இட்டு இவரை யானை மேலேற்றி ஊர்வலம் செய்கின்றார். அப்பொழுது பகவான் திருமாமகள் கேழ்வன் தன்னுடைய திருமகளுடன் காட்சி தர, கருட வாகனத்தில் காட்சி தர, இவர் அவர் கண்ணத்தில் பட்டுவிடப் போகிறதே என்ற நிலையிலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டந்தோழி மணிவண்ணா உன் சேவடு திருக்காப்பு அடியோமோடு நின்னோடும் பெருவென்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவானின் மரமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு என்று அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு என்று சொல்லும் மங்களாச பல்லாண்டு வாழ்கின்ற மங்களாசாசனம் பண்ணார். தாம் மட்டுமல்லாமல் வாழாட்பற்றென்றீர் உள்ளீரேல் வந்து மண்ணும் மனம் கொண்மின், யாராருக்கெல்லாம் வாழ வேண்டும் என்று ஆட்சி வேண்டும் என்று இருக்கிறதோ அவரெல்லாம் வந்து இங்கே பல்லாண்டு பாடும் கோள் என்று சொன்னால், அதான சுற்றத்து தோழிமாரெல்லாரும் கூறி என்ற இவருக்கு பொருந்தும். எனவே இந்த பாசுரம் பெரியாழ்வாரை குறிக்கின்றது. ஆச்சார நிலையிலே யாமுனாச்சாரி அமுனத்துறைவன் சொல்லக்கூடிய யாமுனாச்சாரியார் ஆளவந்தாரை பற்றி குறிக்கும் என்று சொல்வார்கள். ஆளவந்தார் கற்றுக்கரவு கணங்கள் பல வேதங்களை எல்லாம் ஓதியவர். செற்றுத்திரளழிய சென்றுதல் செய்யும் என்ற நிலையிலே இவருடைய குரு அவருக்கு ஆக்கியாழ்வான் என்ற கல்வி மதம் பிடித்தவர். பல வித்வான்களை வெல்ல வேண்டும் என்று சொல்லி போட்டு அவர் தோற்றுவிட்டால் அவருக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்ற விதியை சொல்ல இவருடைய ஆசிரியர் ஆளவந்தாருடைய ஆசிரியர் மனம் மருந்துவைக் கண்டு ஆசிரியருக்காகவே தான் போய் வாதிடுகிறேன் என்று சொல்ல அடுத்த நாள் அரசன் சபையிலே சென்று அங்கு ஆக்கியாழ்வார் அவர் சொல்கின்றார், நான் உண்டு என்பதை இல்லை என்றும் இல்லை என்பதை உண்டு என்றும் மறுக்க வேண்டும் என்று சொல்ல அதற்கு ஒப்புக்கொண்ட இவர் ஆளவந்தார் மூன்று கேள்விகளை கேட்கின்றார். இதோ உன் தாய் மலடி அல்ல, முதல் கேள்வி. அடுத்தது இந்த அரசன் இவன் புண்ணியவான், இந்த பேரரசி கற்புக்கரசி. குறிப்பிட்டபடி இல்லை என்பதை உண்டு என்றும் உண்டு என்பதை இல்லை என்றும் மறுக்க வேண்டும். உன் தாய் மலடி அல்ல என்று சொல்ல எப்படி தான் அம்மாவுக்கு பிள்ளை, இவருக்கு நான் எப்படி மலடி அல்ல என்று சொல்ல முடியும் என்று. அடுத்தது இந்த ராஜா புண்ணியாத்மா, எப்படி புண்ணியம் இல்லை செய்தவன் என்று எவ்வாறு சொல்ல முடியும்? அடுத்து இந்த அரசி கற்புக்கரசி அல்ல என்று எவ்வாறு மறுக்க முடியும் என்று அந்த ஆக்கியாழ்வான் தன்னுடைய தவ இதுக்கு தோற்றுவிட்டதை ஒப்புக்கொண்டார். தோற்றுக்கொண்டதை ஒப்புக்கொண்ட ஆக்கியாழ்வான் இவருக்கு கருத்தை சொல்ல, உண்மை கருத்தை சொல்ல பதில் என்ன கேட்க, இதோ உன் தாய் மலடி அல்ல, ஒரு மரம் தோப்பாகாது, அந்த ஓரத்தில் ஒரு பிள்ளை பெற்றாலும் மலடி என்று சொல்றாங்க. அங்கே வாழை போல வாழையினுடைய இதுவும் கூட்டம் போல இருக்கும், வாழையடி வாழை என்று சொல்லக்கூடிய நிலை ஒரு மகரம் தோப்பாது போல ஒரு மகளை பெற்றாலும் அவன் மலடி என்று சொல்றான். ஸோ இந்த நிலையிலே உன் தாய் மலடி என்று சொன்னார். அடுத்து இந்த ராஜா புண்ணியவான் என்றான். மக்கள் செய்கிற தவறெல்லாம் குற்றங்கள் எல்லாம் அரசனை சாரும். ஆனாலே மக்கள் செய்கின்ற பாவங்கள் அரசனை சாருக்கும். இவ அரசன் புண்ணியாத்மா அல்ல.
அடுத்தது இந்த பேரரசி கற்புக்கரசி அல்ல. எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி மாங்கல்யதானத்துக்கு முன்னாடி ஹோமம் வளர்த்து அக்னி தேவன் முதல்வர்களுக்கெல்லாம் கொடுத்த பிறகுதான் இவளை திருமணம் செய்து கொடுப்பார்கள். அந்த நிலையில் பார்க்கின்ற பொழுது பல தேவதைகளுக்கு கொடுத்த பிறகு அரசனுக்கு திருமணம் செய்து கொண்டால் இந்த பேரரசி கற்புக்கரசி அல்ல என்பதும். உடனே ஆக்கியாழ்வான் தம் தவறுக்கு நம் அரசி என்னை ஆள வந்தானே என்று சொல்லி ஆக செற்றச் செய்யும் செற்றார் திரளழிய சென்று திரச் செய்யக்கூடிய நிலையிலே ஆள வந்தார். இந்த காரணத்தினாலே இந்த பாசுரம் இந்த ஆச்சார நிலையிலே ஆள வந்தாரை குறிக்கும் என்பதை நாம் உணர என்பதை பூர்வர்கள் காட்டுவார்கள். இந்த பாசுரத்தை நாமும் அனுசந்திப்பு. கற்றுக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் துறழியச் சென்று திருச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புனமையிலே போதராய் சுற்றத்து தோழிமாரெல்லாரும் வந்து முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி எற்றுக் குரங்கும் பொருளேலோரும் பாவாய். ஆண்டாள் திருவழிகளே சரணம்.